ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஒரு செம்மையான ஸ்டாக், அதுவும் ஒரு நல்ல ஃபால் லெவலில் வந்து சப்போர்ட் லெவலில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்ஸில் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒரு கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க. எல்லாத்தையுமே நான் டீட்டெயில்ஸில் சொல்லுவேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேம் டைம் அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே ஸ்டாக் தி சேட் பேட்டர்னை நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல் டைம் ஹை போனதுன்னு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 7350 வரைக்கும் ஒரு ஆல் டைம் ஹை போச்சு. ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ கீழே டவுன் ஆனதுன்னு பார்த்துச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 45% கிட்ட கீழே டவுனில் வந்து தான் இப்போ ரீசெண்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த company name SKF India limited. Market cap இங்கே 19,000 க்ரோடில் இருக்கிற ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலுமே இங்கே டிவிடெண்ட் ஈல்டுமே ஒரு ஆல்மோஸ்ட் 3.27% ஒரு நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே தராங்க. அண்ட் சேம் டைம் இங்கே நம்ம ROCE return on capital employ and அதே போல் ROE return on equity, இது ரெண்டுமே ஓரளவுக்கு டீசெண்டாகவே இங்கே அதிகமாகவே பார்க்க முடியுது. ரொம்பமா இருக்கிற இங்கே நல்ல விஷயமே டெட் டு ஈக்விட்டி வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே ஜீரோ தான் வந்து இங்கே டெட் இருக்குது. அது இங்கே நல்ல ஒரு பெட்டராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் கம்பெனி கிட்ட இருக்கிற ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 52% ஸ்டேக்ஸில் எந்த ஒரு பர்சன்ட் ஸ்டேக்குமே வந்து இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. அதனால் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இங்கே பார்க்கணும். கம்பெனி இது ஓவரால் ஃபண்டமெண்டல் பார்த்தாலே இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டாக அதுவும் பெட்டராக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே எடுத்துச்சு. அண்ட் செகண்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே எடுத்துகிட்டு ரிவர்ஸ் ஆயிருக்கு. அண்ட் தேர்ட் சப்போர்ட்டுமே இங்கே கீழே பாட்டமில் வந்து எடுத்துகிட்டு இங்கே ரிவர்ஸ் ஆயிருக்கு. அகெயின் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து ஃபால் ஆகி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர்த்து சப்போர்ட்டுமே இங்கே எடுத்திருக்கு. இதுதான் வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் ஒரு நல்ல பெட்டரான, அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸுமே இங்கே ரொம்ப சிம்பிள் ஷார்ட் தான். இந்த ரோலிங் பியரிங்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த பிஸ்னஸ் தான் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. Which means மேனுஃபேக்சரும் பண்ணுறாங்க அண்ட் சேம் டைம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சேல்ஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரோலிங் பியர்னால் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். நம்ம காரு, பைக்ஸு, இந்த மாதிரி டூ வீலர்ஸு எந்த ஒரு பார்ட்ஸில் பார்த்தாலுமே இந்த ரோலிங் பியர்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கும். இந்த ரோலிங் பியர் இருக்கிறதால தான் நம்மளுடைய வண்டியுமே நல்ல ஒரு ஸ்மூத்தாகவே மூமெண்டம் ஆகுது. அந்த ப்ராடக்ட்டை தான் இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டுருக்காங்க. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இந்த கம்பெனி இருக்காங்களா, ரொம்ப சின்ன கம்பெனியாக இருந்தாலுமே அண்ட் சேம் டைம் இவங்களுடைய கம்பேரிசனில் மற்ற கம்பெனியோட இங்கே கம்பேரிசன் பண்ணும்போது அரௌண்ட் வந்து இவங்களுடைய மார்க்கெட் பொசிஷனுமே ஒரு தேர்டில் தான் இங்கே, which means third லீடராக வந்து மார்க்கெட் பொசிஷன் வந்து இங்கே ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான். கீழே ஸ்டாக் ப்ரைஸ் டவுனில் வந்திருந்தாலுமே குவார்டர் ஆன் குவார்டர் வந்து நம்ம சேல்ஸை கம்பேரிசன் பண்ணாலுமே ஒரு நல்ல பெட்டரான க்ரோத் இருக்கிறத பார்க்கலாம். செப்டம்பர் குவார்ட்டரில் 1200 க்ரோர் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதே வந்து ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து செப்டம்பர் குவார்ட்டரில் 1244 க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான க்ரோத் இருக்குது. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து which means நான் குவார்டர் ஆன் குவார்ட்டர் சொல்கிறேன், ஒரு 90 க்ரோர் தான் இருந்துச்சு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 94 க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான எவ்ரி இயர் வந்து இங்கே க்ரோத் இருக்க, சாரி எவ்ரி குவார்ட்டர்ஸுமே இங்கே க்ரோத் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே போல் சேம் டைம் இங்கே நல்ல கிளியராக நம்மளுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸுமே கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே க்ரோத்தாக இருக்குது, அதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். அரௌண்ட் வந்து ஒரு 2200 க்ரோஸில் இருந்த சேல்ஸு இப்போதைக்கு ஒரு நியர் அபவுட் வந்து ட்ரில்லிங் 12 மந்த்லேயுமே ஒரு 4700 க்ரோர்து ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸுமே இங்கே இருக்குது. அதே போல் நம்மளுடைய நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா 190 க்ரோர்து இருந்து இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே ஒரு அரௌண்ட் வந்து 560 crore, which means every year இங்கே கண்டினியூவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அப்படி இருந்தாலுமே ஒரு ஈவன் வந்து எல்லாமே இங்கே நல்லா கிளியராக வந்து குவார்டர் ஆன் குவார்டர் பேஸ்லேயும் சரி and same time year on year பேஸ்லேயும் சரி ஒரு கண்டினியூ வந்து இங்கே க்ரோத்தாக இருக்கட்டும் இன்க்ரீஸாக இருக்கட்டும் எல்லாமே பார்க்க முடியுது. அப்படி இருந்தாலும் இங்கே ஏன் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஃபாலோ ஆகுதுன்னா இந்த மாதிரி ஃபாலோ ஆகிறதுக்கான மெயின் ரீசன் இங்கே நம்ம கிளியராக வந்து இங்கே விசிபிள் ஆகும். குவார்டர் ஆன் குவார்டர் சேல்ஸில் இங்கே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இது ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணும். ஆல்மோஸ்ட் வந்து செப்டம்பர் குவார்ட்டரில் இங்கே 11% தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து கண்டினியூவாக இருந்த அப்கமிங் குவார்ட்டர்ஸில் ஒரு 3 குவார்ட்டர் பாருங்கள், ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 16லேருந்து ஒரு 18% வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் சொன்னாலுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 16% இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து இப்போ வந்து ஒரு நியர் அபவுட் வந்து செப்டம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரொம்பமாக கம்மியாகி இங்கே டவுன்ஃபாலில் வெறும் ஜஸ்ட் இங்கே 10% மட்டும்தான் இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினே இருக்குது. இதுதான் ரொம்ப பெரிய மெயின் ரீசன் ஒரு அரௌண்ட் வந்து இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே டவுன்ஃபால் ஆனதுக்கான மெயின் ரீசன். இதனால தான் மோஸ்ட்லி வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே இந்த ஸ்டாக்ஸ்லேருந்து இங்கே கீழே வந்து வெளியே சேல் பண்ணிவிட்டு அவங்களோட ப்ராஃபிட்டும் வந்து இப்போதைக்கு மெயினாக வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. I hope உங்களுக்கு நல்ல கிளியராகவே இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் எதனால தான் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே டவுன் ஆகுதுன்னு. டெக்னிக்கல்ஸுமே நம்ம இன்னும் டீப்பாக வந்து இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். Which means நல்லா கிளியராக பாருங்கள், சப்போர்ட்டில் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே பாட்டமில் வந்தப்போ ரிவர்ஸ் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் மேலே இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலையுமே பார்த்துச்சுன்னா அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். எப்போல்லாம் ரெசிஸ்டன்ட் லெவலில் போயிருக்கு ஓரளவுக்கு ஸ்டாக் ப்ரைஸுமே கீழே பாட்டமில் வந்ததையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மேலே போச்சு அண்ட் அப் டவுன் ஆகி அண்ட் அகைன் வந்து கீழே வந்துச்சு. அண்ட் கீழே வந்ததுக்கடுத்து ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகி திரும்பவும் ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. ஓரளவுக்கு இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சைட் வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் அகைனுமே கீழே பாட்டமில் வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து ரெசிஸ்டனில் போனதுக்கு அடுத்தது ஓரளவுக்கு ஒரு நல்ல பெட்டரான அப்சைடு மூமெண்டம் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா அகைன் இங்கே வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் வந்து மேக் பண்ணிச்சு. அண்ட் அகைனுமே சப்போர்ட்டை பிரேக் பண்ணி கீழே இருக்கிற பாட்டம் வந்து இப்போ சப்போர்ட்டை வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான which means இப்போ சொல்லிச்சுன்னா எக்ஸாக்டாக வந்து சைட்வேஸில் தான் இப்போ ஸ்டாக் சேட்லேயுமே வந்து ஒரு நல்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஈவன் வந்து நம்ம கீழே இருக்கிற இப்போ சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க இங்கே ப்ரைஸில் நம்ம பை பண்ணாலும் அண்ட் சேம் டைம் நம்மளுடைய ஒரு ரெசிஸ்டன்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே சேல் பண்ணாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சேஃபர் சைடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு 25% ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து அதுவும் ரொம்ப கம்மியான ஒரு ஷார்ட் டைமில் பார்க்குறதுக்கான சான்சஸுமே எங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெட்டரான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்டு பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன, நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா, டெஃபினட்டாக சொல்லுங்கள். அண்ட் சேம் டைம் நான் இங்கே சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். அண்ட் அனலைஸ் பண்ணதுக்கு அடுத்தது ஒரு பார்ட் ஆஃப் போர்ஷன் அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே நீங்கள் டெஃபினட்டாகவே ட்ரேட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.